இன்றைக்கு எல்லோருமே அரசியல்வாதிர காலத்தானே முத்தமிடுறோம் போய். யார கால முத்தமிடுறோம்? அரசியல்வாதிர கால முத்தம் ஏதாவது பேசி செஞ்சுதாங்க. இந்த ஊர்ல இருபதினாயிரம் பேர் இருக்கிறாங்களா? ஒரு பத்தாயிரம் பேர்ட்ட தொழுகை இருக்குதா? நபியுடைய கடைசி வசியத் இல்லையே. எப்ப ரஹ்மத் இறங்க போகும்? லானத்து தான் இறங்கும், அல்லாஹ்வோட அதாபு தான் இறங்கும். ஒவ்வொரு முஸ்லிம் ஊராக பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு நபியுடைய ஞாபகம் வந்தாலே அழத் தொடங்கி விடுவார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வோட மிம்பர்ல ஏறினார்கள். ஒரு நாள் ஏறி நின்று அழுகிறார்கள், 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 திரும்ப திரும்ப அழுதார். ஏன்? ரசூலுல்லாஹ்வோட ஞாபகம் வந்து அழுதுருவாங்க. சகோதரர்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்ப எல்லாம் நபியுடைய ஞாபகம் வருதோ இல்லா பக்கா, உடனே அழுதுருவார். ஹஸரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அப்துல்லா பின் மஸ்ஊத் மக்களை கூப்பிட்டு பயான் செய்வாங்க. ஒரு நாள் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றதோடு ஃபக்ரௌரகத் ஐனா, கண்கள் இருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பித்தது. வன்தஃபகத் அவ்தாஜு, அப்படியே எல்லாமே குலுங்குகிறது. அழுது அழுது சொல்கிறார் அம்ர் இப்னு மைமூன், அப்படியே அவர்களுடைய பட்டன்கள் எல்லாம் கலண்டு விட்டது. அழுவாங்க. ரசூலுல்லாஹ்வை நினைச்சு அழுகிறதும் மஹப்பத். நாலாவது சஹாபி அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. வியாழக்கிழமை வந்தால் அப்துல்லா பின் அப்பாஸ் அழத் தொடங்குவார்கள். எவ்வளவு அழுவார்கள் என்றால் ஹத்தா தபுல்ல லிஹ்யா, தாடி நனைந்து விடும், அப்படியே கண்ணீர் கீழே கொட்டும் பூமியிலே. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சக்கராத்தில் என்ன பாட்டு படித்தார்கள்? மனைவி அழுகிறார், எனது கணவர் மௌத்தாக போகிறாரே. ஆனால் பிலால் சொன்ன வார்த்தை என்ன? கதன் நல்கல் அஹிப்பா முஹம்மதன் வ ஹிஸ்பா. நாளே நாள் எவ்வளவு சந்தோஷமான நாள் தெரியுமா? சஹாபாக்களை சந்திக்கலாம், ரசூலுல்லாஹ்வை சந்திக்கலாம். மௌத் ஒரு சந்தோஷமாக மாறியது. ஏன்? அவங்களோட கல்பில் அன்பு இருந்தது. சகோதரர்கள், உங்க எல்லோருக்கும் தெரியும் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு, பரா இப்னு மாலிக். இன்று நாங்க செய்ய வேண்டிய ஆகப்பெரிய கடமை, இன்றைக்கு எல்லோருமே அரசியல்வாதிர காலத்தானே முத்தமிடுறோம் போய். யார கால முத்தமிடுறோம்? அரசியல்வாதிர கால முத்தம் ஏதாவது பேசி செஞ்சுதாங்க. சகோதரர்களே, வரலாறு கொஞ்சம் பெரட்டுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு இருந்த காலங்கள்ல ஒவ்வொரு ஊர்கள்லையும் சிலரை உருவாக்கினாங்க. துவா கபூல் செய்யப்படுற சிலர், அவரை வச்சு ஊருக்கு பரக்கத் எடுப்பாங்க. அதுல ஒருவர் தான் பரா இப்னு மாலிக். பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு முசைலமாவுடைய யுத்தத்தின் பொழுது கஷ்டமா போயிட்டு முஸ்லிம்களுக்கு பரா கிட்ட வந்து சொன்னாங்க, பரா நீங்க துவா கேளுங்க, பரா கபூல் ஆகும். உடனே பரா என்ன துவா கேட்டார் தெரியுமா? நான் யா அல்லாஹ் எனக்கு சக்கராத்த தா, நபியோடு என்ன சேர்த்திடு யா அல்லாஹ், வ அல்ஹிக்னி பி நபியிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதே மாதிரி அல்லாஹ் ஷஹாதத்தை கொடுத்தான், நபியோடு அல்லாஹ் சேர்த்து வைத்தான். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பு, நபியுடைய மஹப்பத், இது இன்பம், ஹலாவா. ஹதீஸ்ல வந்திருக்குது ஹலாவா. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸலாசும் மன் குன்ன ஃபீ வஜத ஹலாவத்தல் ஈமான். ஈமானுடைய இனிப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். எப்ப? அல்லாஹ் ரசூல அன்பு வைக்கும். அந்த காலத்துல ஒரு குடிகாரர் இருந்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல. இவர் நபியை சிரிக்க வைப்பார். அவரோட பேர் அப்துல்லா. ஜோக்கர் மாதிரி இருப்பாங்க தானே, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரும் ஒவ்வொரு விதம். அப்ப அப்துல்லா என்கிறவர் நபியை சிரிக்க வைக்கிறது. இவர் சாராயம் குடிச்சிட்டார். இவருக்கு ஹத்தடிக்க எடுத்துட்டு வந்துட்டாங்க. கசை அடி போகுது, சாராயம் குடிச்சாங்களே தெரியும் தானே. இப்போ ஒரு மனிதர் சொன்னார், அல்லாஹும்ம லஅன்ஹு, அல்லாஹ் இவனை சபிச்சிருண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தலஅனு, சபிக்காதி. ஏன் தெரியுமா? இவர் அல்லாஹ்வை ரசூல அன்பு வைக்கிறார். நபி விளங்கிட்டாங்க அவரை பார்த்து, சபிச்சிராது. ஏன்? இவர் கல்புல யார் அன்பு இருக்குது? யார் அன்பு இருக்கு? அல்லாஹ் ரசூலோட அன்பு இருக்கு. அதனாலதான் சகோதரர்களே, எங்களோட ரசூலுல்லாஹ் இரக்கம் இருந்திருக்குமா இல்லையா? ஆ ஒரு நாள் ரசூலுல்லாஹ் பக்கீல் இருந்தாங்க. பக்கீல் இருந்துட்டு சொன்னாங்க, என் சகோதரர்களை பார்க்க ஆசையா இருக்கு. யா ரசூலுல்லாஹ், நாங்க உங்களோட சகோதரர்கள் இல்லையா? நீங்க என் தோழர்கள், என் சகோதரர்கள் எனக்கு பின்னால வருவாங்க, என்ன மௌத்துக்கு பின்னால வருவாங்க. அவங்களுக்கு தூபா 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 துவா செஞ்சாங்க எங்களுக்கு. அவங்களுக்கு சுபசோபனம், அவங்களுக்கு சுபசோபனம். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பால் நாங்க பலரை பார்த்திருக்கிறோம். ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாக்கு போயிட்டாங்க, மதீனாக்கு போயிட்டாங்க. பலரை சந்திச்சிருக்கிறோம் இவ்வாறாக. மதீனால போய் வாழ்றாங்க. ஏன்? வேறொன்றும் அல்ல, மதீனாட சூடு, மதீனாட குளிர். ஏன்? அந்த நபிக்கு பக்கத்துல இருந்து நான் மௌத்தாகும். அன்புள்ள பலர்களை கண்டிருக்கிறோம். நபி அவங்க சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மின் அஷத்து உம்மதி லி ஹுப்பன், என்னோட மிக கடினமான அன்புடையவங்க யார் தெரியுமா? யகூனூன பஅதி, எனக்கு பிறகு வருவார்கள். யவத்து அஹதுஹும் லவ் அரானி பி அஹ்லிஹி வ மாலிஹி, அவருடைய செல்வம் பிள்ளைகளை விட என்ன பார்க்க ஆசைப்படுவார். அவருடைய செல்வத்தை விட, பிள்ளைகளை விட. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், எனக்கு பிறகு வருவார்கள், அவங்களுடைய செல்வம் பிள்ளைகள் முழுதையும் விட என்ன பார்க்க ஆசைப்படுவார். ஆசை இருக்குதா? அதுதான் அன்பு, அதுதான் அன்பு சகோதரர்களே. அந்த அன்பை கூட்டிக் கொள்ளணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, இன்ன உனாசமின் உம்மதி யஅதூன பஅதி, எனக்கு பிறகு இந்த உம்மத்துல சிலர் வருவார்கள். யவத்து அஹதுஹும் லவ் இஷ்தரா ருயதி பி அஹ்லிஹி வ மாலிஹி, தண்ட பணம் தண்ட குடும்பம் எல்லாத்தையும் வித்துட்டு என்ன பார்க்க ஆசைப்படுவாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்களா ஏசுறாங்க இல்லையே, ஒரு பிரான்ஸ் நாட்டு ஒரு ஆள் ஏசுறார். ஆனா கிறிஸ்தவர்கள்ட்ட போய் கேளுங்க கொஞ்சம், நாங்களும் நீங்களும் ஒன்றுதானே, வேற நீங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொள்றா, நாங்க ஒரு நாளும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏச மாட்டோம்.
நாங்க ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டோம்? ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏச மாட்டோம். யூதர்கள்ட்ட போய் சொல்லுங்க, நாங்க ஒரு நாளும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏச மாட்டோம். எல்லாரும் ஒரு நபி தானே, ஒரு யூனிவர்சிட்டியிலிருந்து வந்தவங்க தானே எல்லாரும். கனடாவுடைய டிவியில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. என்ன நிகழ்ச்சி நடக்குது சகோதரர்களே? பிள்ளை சம்பந்தமான பாரிய டாக்டர், பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, இன்டர்வியூல கேட்கிறார், நீங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்றீங்களா? கிறிஸ்தவர் அவர். அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? நான் ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மூன்று பேரும் ஒரே யூனிவர்சிட்டியில பாஸ் அவுட் தானே. எங்கட பாசையில விளங்குறதுக்கு சொல்றார். சகோதரர்களே, அறிவுள்ள கிறிஸ்தவர்கள், அறிவுள்ள யூதர்கள் ஒரு நாளும் ஏச மாட்டாங்க. நாங்க ஏசுறது இல்லையே. நாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏசுறோமா? நாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏசும்? நாங்க ஏற்றுக்கொள்றோம். நாங்களும் சொல்றோமே, நாங்களும் ஏற்றுக்கொள்றோம், நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள் எங்கட நபியை. ஏன் உங்களோட இஞ்சில் இருக்குது எங்கட நபியை பற்றி. வாரார், யார் வாரார்? ஃபல்தாத் பின் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஃபல்தான் பின் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் தபரானி இப்னு ஹிப்பான்ல வரக்கூடிய ஹதீஸ். நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப இப்ப ஒரு மனிதர் வாரார். அந்த மனிதர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ் அப்படிங்கிறார். அப்ப நபி அவங்க கேட்டாங்க, நீங்க என்ன ஏற்றுக்கொள்றீங்களா அந்த மனிதரை பார்த்து ரசூல் என்று? இல்லைன்றார். நபி கேட்டாங்க, தௌராத்தை வாசிச்சிருக்கீங்களா நீங்க? ஓமண்டார். தௌராத், இன்ஜீல், குர்ஆன் அந்த மூணையும் ஓதி இருக்கேன் நான். அவர் சொன்னார், தௌராத் ஓதி இருக்கிறேன், இன்ஜீல் ஓதி இருக்கிறேன், குர்ஆன் ஓதி இருக்கிறேன். வல்லதி நஃப்ஸி பியதி லவ் அஷாஉ லகராத்து. அவர் சொன்னார், இந்த உயிர் எவன் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக உங்களுக்கு ஓதியும் காட்டுவேன் நான். அவ்வளவு என் அறிவு இருக்கு. சரி, நபி அவங்க கேட்டாங்க, சரி தௌராத்துல இன்ஜீல்ல என்ன காணலையா நீங்க? எதுல? தௌராத்ல இன்ஜீல்ல என்ன நீங்க பார்க்கலையா நீங்க? உடனே அந்த அறிஞர் சொன்னார், அஜிது மிஸ்லக வ மிஸ்ல ஹைஅதிக், உங்களண்டா காணல்ல, உங்களை போல உள்ளால கண்டிருக்கிறேன், உங்களோட தோற்றத்தை போல உள்ள ஒருத்தர் நான் இன்ஜீல்ல பார்த்திருக்கிறேன். வ மிஸ்ல மஹ்ரஜிக், உங்களை போல ஒரு ஆள் மதீனால வருவார் என்றெல்லாம் படிச்சிருக்கிறேன். ஆனா நாங்க நினைச்சோம் நீங்க எங்கல்ல வருவீங்கன்னு நினைச்சோம், வரலையே. அப்படின்னா யூதர்கள் கிறிஸ்தவர்கள் நீங்க வருவீங்கன்னு நினைச்சோம், நீங்க வரலையே. அல்லாஹ் சூரத்து சஃப்ல சொல்றான், ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்பவே சொல்லி வச்சாங்க, இந்த உம் அதாவது எனக்கு பிறகு ஒரு நபி வருவார், அவருடைய பேர் அஹ்மத், இஸ்முஹு அஹ்மத். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு தான் போனார். அதனால எந்த கிறிஸ்தவர்களும் மறுக்க முடியாது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கேட்டாங்க, சரி அப்ப நீங்க கலிமாவை சொல்லி என்னை ஏற்றுக்கொள்ளுங்களேன். நாங்களும் அதானே சொல்றோம், கிறிஸ்தவர்களுக்கு அதானே சொல்றோம். பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு ஏசி என்ன செய்ய? சில நேரம் இஸ்லாத்தை தழுவினாரோ எங்களோட மேல் அடிப்பார் அவர். நஜாஷி அப்படித்தானே, கிறிஸ்தவர் தானே. நஜாஷி மன்னர் இஸ்லாத்தை தழுவினாரா இல்லையா? எத்தியோப்பியா மன்னர் சல்மான் அல் ஃபாரிஸ் இஸ்லாத்தை தழுவினாரா இல்லையா? ஜெயித் இப்னு சுஅனா இஸ்லாத்தை தழுவினாரா இல்லையா? அப்துல்லா பின் சலாம், எல்லாம் மத அறிஞர்கள். படிக்கணும் முதலாவது. நபியுடைய அன்பை விளங்கப்படுத்தலை. சும்மா ஏசி என்ன செய்ய? சும்மா ஏசி என்ன செய்ய? முஸ்லிம் தலைவர்கள் அதுக்கு தகுதி இல்லையே பேசுறதுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? இப்ப அந்த ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன நீங்க அப்ப என்ன ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா, இஸ்லாத்தை தழுவ மாட்டீங்களா? அவர் சொன்னார், ஒன்றே ஒன்றை காணலையே, எல்லாம் இருக்கு உங்கள்கிட்ட, நான் பார்த்ததுல தௌராத்ல இஞ்சி இல்ல, ஒன்றே ஒன்றை காணலையே. நபி உங்கள்கிட்ட என்ன காணல? இல்ல, எங்களோட தௌராத்ல இஞ்சியில் இருக்குது, உங்களோட சேர்த்து எழுபதுனாயிரம் பேர் கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கம் போவாங்க, ஆனா உங்களோட கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபவல்லதி நஃப்ஸி பியதி, என்ற உயிர் எவன் வசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, அனஹு, நான் அந்த நபி நான் தான், என்ற உம்மத்து தான் இது, எழுபதினாயிரம் அல்ல அதை விட அதிகமாக சொர்க்கம் போவாங்க. ஆனா அவர் இஸ்லாத்தை தழுவல்ல. அல்லாஹ் நம் அனைவர்களையும் அந்த எழுபதினாயிரம் பேரில் சேர்த்தருள்வானாக. அந்த நபியை அன்பு வைக்கும், அந்த நபியை மஹப்பத் வைக்கும் அளவுக்கு அதிகமாக. சகோதரர்களே, ஹுபைப் பின் அதி, ஹுபைப் பின் அதி மதீனாவாசி, ஹுபைப கொல்றதுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க மக்காவுக்கு வெளியே. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கொல்றதுக்கு கடைசி நேரம் ஹுபைபை பார்த்து கேட்டாங்க, என்ன தெரியுமா ஹுபைப், இந்த இடத்துல உங்களை விடுதலை செஞ்சு அனுப்பிட்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடத்தை வந்து கொள்ளுவோமா? ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு வைத்திருந்த அன்பு சொன்னாங்க. ஹுபைப் ரலியல்லாஹு வல்லாஹி மா உஹிப் சொன்னாங்க, கொல்றத ஒரு பக்கம் இருக்கட்டும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வீட்டில் இருக்கும் பொழுது நபியுடைய காலில் ஒரு முள்ளு குத்துவதை கூட நாங்க விரும்ப மாட்டோம். நபியுடைய காலில் ஒரு முள்ளு பார்க்கிறாங்க. அபூ சுஃபியானுக்கெல்லாம் இவ்வளோ அன்பா, சஹாபாக்கள் இவ்வளோ அன்பா. ஒரு கவி படிச்சாங்க ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு. கடைசியா ரெண்டு ரக்கா தொலை கேட்டாங்க, அனுமதி கொடுக்கப்பட்டது. தொழுதுட்டு ஒரு கவி படித்தாங்க இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ், லகத் அஜ்மா அல் அஹ்ஸாப் ஹவுலி வ அல்லபு கபாயிலுஹும் வஸ்தஜ்மஉ குல்ல மஜ்மஇ. சொன்னாங்க, எல்லாருமே சேர்ந்திருக்கிறாங்க என்ன கொல்றதுக்கு. வகுல்லுஹும் முப்தில் அதாவத ஜாஹிது. கடைசி இலல்லாஹி அஷ்கு குர்பதி பஅத குர்பதி, யா அல்லாஹ் உன்னிடம் முறையிடுகிறேன் என்று சொல்லிட்டு, வலஸ்து உபாலி ஹீன உக்தலு முஸ்லிமா, நான் முஸ்லிமா நிலைமையில் கொல்லப்படுவதை கணக்கெடுக்கவே மாட்டேன். ஏன்? அல ஐ ஷக்கின் கான ஃபில்லாஹி மத்ஜஇ, நான் எங்கு மௌத்தானாலும் அல்லாஹ்வுடன் தானே போக போகிறேன். வலாலிக ஃபீ தாத்தில் இலாஹி வ இயஷா, அல்லாஹ்வுக்காக கொல்லப்படுகிறேனா சந்தோஷம் எனக்கு அப்படின்னு அதே இடத்துல ஷஹீதானார். நபி அவங்க சஹாபா கூட இருந்துட்டு சொன்னாங்க, கண்ணீர் வடிச்சிட்டு ஹுபைப் ஷஹீதாக்கப்பட்டுட்டார். சகோதரர்களே, அன்பு இதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு அவங்க கடின அன்பு வைத்தார். அன்பின் அடையாளம் என்ன சகோதரர்களே?
அன்பின் அடையாளம் என்ன சகோதரர்களே? முதல் அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகளை வாழ்க்கையில் எடுத்து நடக்கும். அன்பு வச்சிருக்கிறேன், அன்பு வச்சிருக்கிறேன், சுன்னத்துகளை ஹயாத்தாக்கும். நபியுடைய சுன்னத்துல இன்பம், இரக்கம் வரும். மஹப்பத்தா ஏன் சும்மா அவனுக்கு போய் ஏசுறோம்? என்னுடைய வாழ்க்கையில் நபியுடைய வாழ்க்கை இருக்குதா? சகோதரர்களே, நபியை பார்க்கிற ஆசை வரும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தண்ட சக்கராத் ஷஹாதத்தை கேட்டாங்க அல்லாஹ் இடத்துல, மதீனால மௌத்தாகணும் என்று. உயிர் பிரிய போகுது, ஆசை என்ன தெரியுமா? கூப்பிட்டாங்க, மகன் அப்துல்லா போய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்டுட்டு வா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பக்கத்தில் என்ன அடக்கேலுமா? எவ்வளவு அன்புல இருந்து இருப்பாங்க. வாராங்க அப்துல்லா பின் உமர், ஆயிஷா ரலியல்லாஹு அழுதுட்டு இருக்கிறாங்க. சொன்னாங்க, வாப்பா சக்கராத் இருக்கிறார். கேட்டார், ஒன்றே ஒன்று என்ன, உங்களுக்கு பக்கத்து ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்துல அடக்கம் செய்யணும் என்று. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, அந்த இடத்தை நான் எனக்கு வைத்திருந்தேன், உமர் கேட்கிறதால விட்டு தாரேன் அப்படின்னு எழும்பிட்டு போயிட்டார். எவ்வளவு ஆசை வச்சிருப்பாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு சஹாபியும் இருந்தாங்க. இவ்வாறு தான் அவ்வளவு அன்பு இருக்கும். அவ்வாறு தானே கனவெல்லாம் ரசூலுல்லாஹ் வரும். இன்றைக்கு ஒருவர் ரசூலுல்லாவை கனவு கண்டு ஆச்சரியப்படுறார். அது ஆச்சரியம் அல்ல, ரசூலுல்லாவை யார் காணவில்லையோ அதுதான் ஆச்சரியம். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா, மதீனாவுடைய இமாம், இமாம் ஷாஃபியுடைய உஸ்தாத் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா கைலூலா தூங்கினாலே ரசூலுல்லாவை கன்றுவார். கைலூலா பகல் தூக்கம் இருக்குதே, சொல்லுவார், நான் தலையை வச்சாலே காண்றது ஸல்லல்லாஹு. ஏன்? கல்புல யார் சகோதரர்களே? கல்புல யார்? இன்னைக்கு கல்புல இல்லையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இமாம் மாலிக்குடைய மாணவர் தான் இமாம் ஷாஃபிஈ. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் ரசூலுல்லாஹ்வை கனவுல பார்ப்பேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை. கேட்டாங்க மாணவர்கள், உஸ்தாத் எப்படி அந்த பாக்கியத்தை அடைஞ்சீங்க? சலவாத், சலவாத், சலவாத்துடைய பாக்கியம் சகோதரர்களே, நீங்க கண்டிருப்பீங்களோ தெரியான். அல்லாஹ் எனக்கு சில பாக்கியங்களை தந்தான், சிலரை காண்ற பாக்கியம். ஒரு நாளைக்கு இருபதினாயிரம் சலவாத், மூவா முப்பதினாயிரம் சலவாத். அந்த நல்லடியார்களோட தான் கடைசி காலத்தை கழிக்கணும் சகோதரர்களே. அந்த சீதேவிகளை ஊர்களில் உருவாக்கும். இருபதினாயிரம் நடக்கும் பொழுது சலவாத், இருக்கும் பொழுது சலவாத். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்களாம், நான் விசேஷமா ஒரு சலவாத் ஓதுவேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத மன் ஸல்லா அலைஹி வஸல்லி அலா முஹம்மதின் அதத மன் லம் யுஸல்லி அலைஹி வஸல்லி அலா முஹம்மதின் கமா அமர்த பிஸ்ஸலாத்தி அலைஹி வஸல்லி அலா முஹம்மதின் கமா துஹிப்பு அன் யுஸல்லா அலைஹி வஸல்லி அலா முஹம்மதின் கமா யம்பகி அன் யுஸல்லா அலைஹி. இந்த அஞ்சு சலவாத்தை நான் ஓதுவேன். அல்லாஹ் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த நபியை பார்க்கும் பாக்கியத்தை எனக்கு அல்லாஹ் தந்தான்.
இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா எங்குமே செல்ல மாட்டார், மதீனாவிலே தான் இருப்பார். ஏன்? அவரோட கடைசி ஹாஜத், நான் மதீனால மௌத்தாக வேண்டும். அல்லாஹ் கொடுத்தார், அல்லாஹ் கொடுத்தான். சகோதரர்களே, பலருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எங்களுக்கு அல்லாஹ் தரமாட்டானா? தருவான். மஹப்பத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைக்க வேண்டும், உண்மையான அன்பை வைக்க வேண்டும், அன்பு வெளிப்பட வேண்டும் சுன்னத்துகளிலே. ஒவ்வொரு சுன்னத்தையும் சகோதரர்களே ஹயாத்தாக்க வேண்டும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பை வெளிப்படுத்துவதின் முதல் அடையாளம். இது சுன்னத்துகளை வெளி அமல் செய்வது. இரண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி விட்டார்கள். ஆனால் நபி அவர்களுடைய இஸ்லாத்தை மௌத்தாக விட்டு விடக்கூடாது. இரண்டாவது, எங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம், எங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வம், உள்ளத்தில் ஹிம்மத் எடுக்க வேண்டும். என்னுடைய மௌத் வரைக்கும் இஸ்லாத்தை கீழே விழவிட மாட்டேன் நான். இதுதான் நபிக்கு செய்யக்கூடிய உதவி. இதில் ஆகப்பெரிய வசியத் என்ன? உங்களோட வாப்பா சக்கராத்ல வசிய செய்யறார், ரெண்டு மூணு வசிய செய்யறார். வாழ்க்கையெல்லாம் எவ்வளவு பேசியிருக்கிறார், அதெல்லாம் கணக்கெடுக்க மாட்டேன். ஆனா சக்கராத்ல ஒரு வசிய செய்வாங்க, அது மிக பொறுமதியா இருக்கு. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர் பிரியும் தருவாயில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியில செஞ்ச வசியத் இன்றைக்கு ஊர்ல இருக்குதா? இதை பாரு, என்ன வசிய செஞ்சாங்க? அஸ்ஸலா. உம்மத்தினர்களே, இவ்வளோ காலமும் நான் பேசினேன், இருபத்தி மூணு வருஷம் பயான் பண்ணினேன், இருபத்தி மூணு வருஷம் எவ்வளோ விடயங்களை சொன்னேன். இப்பொழுது நான் சுருக்கமாக ஒரு விடயத்தை சொல்ல போறேன், கேட்டு நடங்கள் என்று எதை சொன்னாங்க? தொழுகையில கவனமாக இருக்கு. இன்றைக்கு ஸ்ரீலங்கால இருபது லட்சம் முஸ்லீம்கள் என்றா பத்து லட்சம் பேர் தொழுறாங்களா சகோதரர்களே? பத்து லட்சம் பேர் தொழுறாங்களா? பத்து லட்சம் பேர்த்த தொழுகை இல்லைண்டா உங்களுடைய ஜனாசா பத்த வைக்கப்பட்டா என்ன? ஜனாசாவை தாரதே பெரிய விடயம். இவ்வளவு பெரிய லானத் சமூகத்தில் இருக்குது. இந்த ஊர்ல இருபதினாயிரம் பேர் இருக்கிறாங்களா? ஒரு பத்தாயிரம் பேர்ட்ட தொழுகை இருக்குதா? நபியுடைய கடைசி வசியத் இல்லையே. எப்ப ரஹ்மத் இறங்க போகுது? லானத்து தான் இறங்கும், அல்லாஹ்வோட அதாபு தான் இறங்கும். ஒவ்வொரு முஸ்லிம் ஊராக பாருங்க, சம்மாந்துறையை பாருங்க, நிந்த ஊரை பாருங்க, சாய்ந்த மருதை பாருங்க, மருதமுனையை பாருங்க. நாளைக்கு என்னோட சண்டை உடிக்க வராம வசியத்தை பாருங்க. ஹக்கா ஹக்காக சொல்லணும். எத்தனை பேர் தொழுகிறாங்க? எத்தனை பேர் தொழுகிறாங்க சம்மாந்துறையில பாருங்க. எத்தனை பேர் தொழுகிறாங்க நிந்த ஊர்ல, சாய்ந்த மருதில, பக்கத்து அண்ட அக்கரப்பத்தில, மருதமுனையில, பொத்துவில்ல, எங்க தொழுக? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக செஞ்ச வசியத் அஸ்ஸலா, தொழுகையில கவனமா இருக்கு.
அல்லாஹ்வோட உதவி இறங்கணும்டா சகோதரர்களே. இரண்டாவது வெளிப்பாடு மஹப்பத் இருக்குதா? தொழுகை உருவாக்கும். பேசுங்க இதை பத்தி, பயப்படாதீங்க யாருக்கும், எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மௌத் ஒரு நாளைக்கு தான். உருவாக்குறத உருவாக்கி வச்சுட்டு போங்க. ரசூலுல்லாஹ் மீது உங்களுக்கு அன்பு இருந்தால். அந்த காலத்துல முனாஃபிக் முன் சஃப்ல தொழுகிறது. இன்றைக்கு முஸ்லிமாம் மூமினாம் சர்டிபிகேட் இருக்குதா, மௌலவி சர்டிபிகேட் கையில, தொழுகை இல்லை. யார் பேச போறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அன்பா சகோதரர்களே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மஹப்பத்தா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் ஆயிட்டாங்க, ஜக்காத் தரமாட்டோம் என்றாங்க. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? அந்த வார்த்தை பிரபல்யமான வார்த்தை, அயம் குசுத்தீனு அன ஹை, நான் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த மார்க்கத்தில் குறைவு ஏற்படுமா? ஏற்பட முடியாது. அன்புடைய வெளிப்பாடு சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அன்பா? இந்த ரெண்டாவது. முதலாவது சுன்னத்தை ஹயாத்தாக்கு, உள்ளத்துல உறுதி எடுங்க, சுன்னத்தை ஹயாத்தாக்குவேன் என்ன வரட்டும். ரெண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி ஆயிரத்தி நானூறு வருடம் நபியுடைய தீன் கீழே விழுந்துடாம சகோதரர்களே கொஞ்சம் தைரியத்தை எடு. ஒவ்வொருத்தரும் மார்க்கத்தை பேசு. இமாம் நவவி ரஹிமஹுல்லா தன்னுடைய கடைசி காலத்துல நன்மை ஏவி தீமையை தடுக்க ஆரம்பித்தார். இன்றைக்கு குடும்பம் சொத்து ஒன்றுமே விடுதில்லை சகோதரர்களே. ஆகவே இந்த விடயங்களை வாழ்க்கையில் எடுத்து நடப்போம் என்றா ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கின்றேன். யர்மூக்குடைய யுத்தத்திலே நானூறு சஹாபாக்கள் பைய செஞ்சாங்க. இதுக்கு பிறகு நாங்க உயிரோட வாழ்றது இல்லையே, இந்த இஸ்லாத்தை ஹயாத்தாக்கும், இந்த இஸ்லாத்தை ஹயாத்தாக்கணும் சகோதரர்களே. அவ்வளோ பேரும் கிட்டத்தட்ட ஷஹீதாக்கப்பட்டார்கள். நுஅமான் பின் முக்ரின் நஹர்வானிலே துவா கேட்டார், யா அல்லாஹ் இஸ்லாம் வெற்றி அடைய வேண்டும், நான் ஷஹீதாக வேண்டும். அல்லாஹ் கொடுத்தார். இந்த முன்னோர்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார்கள், உயிரை கூட மதிக்கவில்லை. இதற்கு பேர்தான் மஹப்பத். இந்த அன்பை ரபியுல் அவ்வலில் படிப்போம் சகோதரர்களே. கிதாபுகள் நிறைந்து காணப்படுகிறது. கிதாபுகள் மஹப்பத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பேசலாம், தொடர்ந்தும் பேசலாம் சகோதரர்களே. பேசக்கூடிய எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பு தேவை, மஹப்பத் தேவை. அந்த நபியை போய் சந்திக்க வேண்டிய ஆசை இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலாவை பார்த்து ஒரு வருடம் தாண்டி விட்டது, கிட்டத்தட்ட ஒரு வருடமாகிவிட்டது. வெகு சீக்கிரம் அந்த ரவுலாவை போய் அடைய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை சந்திக்க வேண்டும். வாழும் காலமெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி பேச வேண்டும். நபியுடைய சுன்னத்துகளை ஹயாத்தாக்க வேண்டும். அந்த நபியுடைய கடைசி வசியத்தையாவது, அந்த நபியுடைய கடைசி வார்த்தையாவது அஸ்ஸலா, தொழுகை தொழுகை என்று சொன்னார்களே, அதையாவது சமூகத்தில் நிலைநாட்ட வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அன்பை யா அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஹப்பத்தை நசீபாக்குவாயாக. நபி அவர்களை பார்க்கும் பாக்கியத்தை தருவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பால் சஹாபாக்கள் உலகத்தில் வாழ்ந்ததை போன்று உயிரை விட, மனைவி மக்களை விட, பிள்ளைகளை விட, அனைவர்களையும் விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அன்பு வைக்கிறோம் ரஹ்மானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை விட்டும் வெகு தூரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ரஹ்மானே. உலகம் போகக்கூடிய நிலைமையே விளங்காமல் இருக்கிறது ரஹ்மானே. உலகத்துடைய முசீபத்துகள், உன்னுடைய வேதனைகள், உன்னுடைய சோதனைகள் எல்லாம் இறங்கக்கூடிய காலம் ரஹ்மானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு வைக்க தௌஃபீக் செய்வாயாக. உண்மையான ஹகீகத்தான அன்பை நசீபாக்குவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்க்கும் பாக்கியத்தை திரும்ப திரும்ப நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், நீ அதற்கு சாட்சியாக இருப்பாயாக. வாழும் காலங்களில் தான் அந்த நபியை பற்றி பேசலாம் யா அல்லாஹ், அந்த நபியுடைய அன்பை பற்றி கதைக்கலாம் ரஹ்மானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பை நசீபாக்குவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கும் வாழக்கூடிய மதீனாவை பாதுகாப்பாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஹப்பத்தை கல்பிலே நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. நாவுகளில் ஸலவாத் அடிக்கடி ஓதி எங்களுக்கு இறங்கியிருக்கும் முசீபத்தை இல்லாமலாக்குவாயாக. அந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக செய்த அந்த வசியத், தொழுகை என்ற வசியத்தை இந்த உம்மத்திலே நிலைநாட்ட தௌஃபீக் செய்வாயாக. எங்களை அதற்கு பயன்படுத்துவாயாக. உள்ளத்தில் இருக்கும் பயத்தை இல்லாமலாக்குவாயாக. யா அல்லாஹ், உனது நபியுடைய ஹதீசுகளை பாதுகாக்கும் நல்ல மனிதர்களாக எங்களை ஆக்குவாயாக. அந்த நபியுடைய ஒவ்வொரு வசியத்தாக இந்த பூமி நிலைநாட்ட தௌஃபீக் செய்வாயாக. யாரெல்லாம் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஏசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக, அவர்களுக்கு தெளிவை கொடுப்பாயாக. ஏசிய பலர் அந்த நபியை அன்பு வைத்தார்கள் யா அல்லாஹ். கொலை செய்ய வந்த பலர் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை ஏற்றுக்கொண்டார்கள் யா அல்லாஹ். யாரெல்லாம் இன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை ஏசுகிறார்களோ, தெரியாமல் ஏசிக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே, அவர்களை ஹிதாயத்தை நசீபாக்குவாயாக. எங்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பூர்த்தியான அன்பை தருவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி யா அல்லாஹ் கபர்லே கேட்க இருக்கிறாய் ரஹ்மானே, மா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி என்ன சொல்கிறாய்? அந்த நேரத்தில் அவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அன்பால் பதில் சொல்லும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், மஹ்ஷருடைய மைதானத்திலே உனது அர்ஷுக்கு வலது பக்கத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இந்த உம்மத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள் ரஹ்மானே. அந்த நபிக்கு பக்கத்தில் இருக்க தௌஃபீக் செய்வாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹவுதுல் கௌசரிலே தண்ணீர் குடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக.
பாபுல் ஐமன் என்ற வாசலால் அந்த நபியோடு சொர்க்கத்தில் இருக்க தௌஃபீக் செய்வாயாக. அந்த நபியை நாம் கண்டது கிடையாது யா அல்லாஹ், காண்பதற்கு ஆசைப்படுகிறோம் யா அல்லாஹ், உள்ளத்தில் ஆசை இருக்கிறது யா அல்லாஹ். உலகத்தில் தான் அந்த நபியோடு வாழாவிட்டாலும் சுவர்க்கத்தில் அந்த நபியோடு வாழ தௌஃபீக் செய்வாயாக. உயிரை விட அன்பு வைக்கிறோம் ரஹ்மானே, பிள்ளைகளை விட, செல்வங்களை விட, மனைவி மக்களை விட அந்த நபியை அன்பு வைக்கிறோம் யா அல்லாஹ். இன்று அன்பால் தான் அந்த நபியை பற்றி பேசினோம் ரஹ்மானே. முன்னோர்கள் முன் சென்று விட்டார்கள் யா அல்லாஹ். அந்த எழுபதினாயிரம் பேர் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் நுழையும் அவர்கள் எங்களையும் சேர்த்தருள்வாயாக யா அல்லாஹ். கடைசி காலத்திலாவது அந்த நபியுடைய நகரமாகிய மதீனா முனவ்வரா சென்று வாழும் பாக்கியத்தை தருவாயாக. உள்ளங்களே அறிந்த ரஹ்மானே, அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பக்கத்திலே மரணிக்க தௌஃபீக் செய்வாயாக. அங்கு சென்று ஷஹீதாக தௌஃபீக் செய்வாயாக. அங்கு பக்கீயிலே அடக்கப்பட தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். மௌத் வரை அந்த நபியோடு உலகத்தில் வாழ்ந்து அதே சந்தோஷத்தில் மரணிக்க தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். உம்மத்துடைய நிலைமைகளை சீராக்குவாயாக, உம்மத்துடைய நிலைமைகளை சீராக்குவாயாக. தொழுகை நிலைநாட்டும் பாக்கியத்தை கொடுப்பாயாக, தொழக்கூடிய பாக்கியத்தை இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு கொடுப்பாயாக. முஸ்லிம் சமூகத்தை தைரியம் உள்ளவர்களாக யா அல்லாஹ், உன்னை உனது ரசூலை நம்பியவர்களாக இந்த பூமியில் வாழ தௌஃபீக் செய்வாயாக. நம்முடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.